வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருள்நிதி ஆர். தனசேகர் ஐயா அவர்கள் எழுதிய அன்னை லோகாம்பாள் ஒரு சகாப்தம் என்ற புத்தகத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோங்க. இதுக்கு முன்னாடி 12வது பகுதியாக அருளண்ணி அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறத பற்றி நாம் பார்த்தோம். இப்போது 13வது பகுதி நாம் பார்க்க இருக்கிறோம். உள்ளுணர்வில் உறவாடிய அன்னை அப்படின்னு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை அன்னை உடல்நிலை பாதிக்கப்பட்டு கோமா நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்களாம். அப்போது மகரிஷி ஆசிரியர் பயிற்சி அளிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போகிறதுக்கு முன்னாடி அன்னையிட்ட அனுமதி கேட்குறாங்க. கேட்டுட்டு உடன் இருக்கிறவங்க கிட்ட மகரிஷி சொல்கிறாங்க, அவளின் உடல் அசைவிலோ மற்ற விஷயத்திலோ பதில் சொல்ல முடியலைன்னா கூட அவளோட உள்ளுணர்வுடன் என்னால் தொடர்பு கொள்ள முடியும், அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னை லோகாம்பாளின் ஒரு விரல் மட்டும் அசைந்து அவருக்கு அனுமதி வழங்கியது. மகரிஷியும் அன்னையும் உடலால் வெவ்வேறாக இருந்தால் கூட உணர்வால் என்று ஒன்றாவே இணைந்திருந்தாங்க. எனக்கு நீ உனக்கு நான் என்பது போல அன்னைக்காக மகரிஷி, மகரிஷிக்காக அன்னை, உடல்கள் இரண்டு உயிர் ஒன்றே அப்படின்னு வாழ்ந்திருந்தாங்க. ஞான தெய்வங்கள் அப்படின்னு தலைப்பு இருக்குது. மகரிஷி உலகம் போற்றும் தத்துவ ஞானியாக திகழ்கிறதுக்கு தெய்வ திருமகள் அன்னை லோகாம்பாள், அன்னை லட்சுமி அவர்களின் பாசமும் அன்பும் கருணையும் தான் காரணமாக இருந்தன அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குழந்தை இல்லாத அன்னைக்கு சங்கத்து பிள்ளைகள் அனைவரும் குழந்தைகளே. பிறரோட துன்பம் கண்டு சகிக்காமையும் அறமும் ஈகையும் தான் அன்னையின் சொத்து. மகரிஷி தன்னுடைய ஆன்மீக பயணத்தில் அன்பர்கள் அன்னைக்கு கொடுக்கும் அன்பான புடவைகளை தனக்கு மட்டும்தான் என்னை எடுத்து வச்சுக்காம இல்லாதவங்களுக்கு கொடுத்து மகிழ்ந்த பரந்த உள்ளம் கொண்டவர் அன்னை லோகாம்பாள். தனது தத்துமகள் ஞானாம்பிகை, தன் தம்பியின் குழந்தைகள், தன் பேர குழந்தைகள் மட்டுமில்லாது நிறைய குழந்தைகளை அன்னையும் மகரிஷியும் வளர்த்தாங்க. அவங்க வளர்த்த பெண் குழந்தைகளுக்கு தாய் தந்தை இருந்தாலும் அவங்க கல்யாணத்தின் போது மகரிஷியின் கால்களிலும் அன்னை லோகாம்பாளின் கால்களிலும் விழுந்தே பாத பூஜை பண்ணுவாங்க. கல்யாணம் செய்துக்கிட்டு கணவன் வீட்டுக்கு போன பிள்ளைகளின் ஊருக்கு அன்னை லோகாம்பாளும் தன் கைகளால் பலகாரம் செஞ்சு எடுத்துக்கொண்டும் பூ பழங்கள் வாங்கி கொண்டும் மகரிஷியோட போய் பார்த்துட்டு வருவாங்களாம். இதன் மூலம் அன்னை அவர்களின் தாய் உள்ளத்தை நாம் புரிஞ்சிக்க முடியும்.
அவங்க வளர்த்த பிள்ளைகள் தங்களின் முதல் தாய் தந்தை மகரிஷி மற்றும் அன்னை தான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அன்புடன் வளர்த்துருக்காங்க அப்படின்னு தனியே எடுத்துருக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அன்னையின் சமுதாய நலன். அன்னை ஒரு முறை உடல்நிலை மிகவும் மோசமாகி சென்னையில் இருந்த HM மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தாங்க. அன்னையின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. அப்போது மகரிஷி ஆசிரமத்தில் அனைவருக்கும் ஆசிரியர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்தாங்க. தகவல் தெரிஞ்சதும் அங்கிருந்த முதுநிலை பேராசிரியரை பயிற்சியை நடத்தும்படி சொல்லிட்டு சென்னை புறப்பட்டு அன்னையை மருத்துவமனையில் வந்து பார்த்தாங்க. அன்னைக்கு அருட்காப்பு கொடுத்துட்டு பக்கத்திலேயே இருந்தாங்க. மகரிஷி வர்றதுக்கு முன்னாடி சுயநினைவு இல்லாமல் இருந்த அன்னை மகரிஷியின் அருட்காப்பு கிடைச்ச உடனே மறுபடியும் சுயநினைவு வந்து கண் விழிச்சு பார்த்தாங்க. மகரிஷியை பார்த்த தெய்வ திருமகள் கேட்ட கேள்வி பொதுநலன் சார்ந்தது. வேறு யாராக இருந்தாலும் அப்படி கேட்டிருக்க மாட்டாங்க. அன்பர்கள் காத்துக்கொண்டு இருக்கிறாங்களே, அவங்கள விட்டுட்டு என்ன பார்க்கவா இவ்வளவு தூரம் வந்தீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு அன்னை மகரிஷிக்கு ஆறுதல் சொன்னாங்க. அன்னையின் வாழ்வே ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அன்னை அவர்கள் தனது வீட்டை ஒரு வாழ்வியல் கல்விக்கூடமாகவே மாற்றி அனைவருக்கும் நல்ல சிந்தனைகளும் ஒழுக்கத்தையும் அறத்தையும் உழைப்பின் மேன்மையையும் போதித்து தன்னை சார்ந்தவங்களுக்கு சிறந்த ஆசானா விளங்கினாங்க. மகரிஷியின் தாயை போலவே இருந்தவர் அன்னை லோகாம்பாள். இது அடுத்த தலைப்பு. அருட்தந்தையின் தாயார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஊரில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா உடனே போய் அவங்களுக்கு வைத்தியம் பார்த்து அவங்கள குணப்படுத்துவார். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உழைச்சி உழைச்சி ஓடாய் தேய்ந்த மகரிஷியின் அன்னையை பார்த்து ஒரு அன்பர் சிறிது ஆதங்கத்தோட, ஏனம்மா இப்படி அலைந்து அலைந்து உடலை கெடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் ஓய்வு எடுத்து உடம்பை பார்த்துக்க கூடாதா அப்படின்னு கேட்டார். அதுக்கு யமன் வந்து இந்த உயிரை எடுக்கும்போது எடை போட்டா எடுத்துக்க போகிறான், இருக்கும் வரைக்கும் பிறருக்கு உதவி செய்து விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பிறர் நலமே தன் நலமாக கொண்ட தாய் கருவில் சுமந்த மகரிஷி அவர்களுக்கு மனைவியர்களும் அப்படியே அமைந்தாங்க. அன்னையின் இறைநிலை பயணம். அன்னை அவர்கள் இறக்கும் காலகட்டத்தில் இந்த நூலை எழுதிய தனசேகரன் ஐயா சொல்கிறாங்க, நான் ஈரோட்டில் பொறியியல் படித்து வந்தேன். அன்னை இறப்பதற்கு 5 மாதங்களுக்கு முன்னதாக அவரை சந்தித்து அவரது உடல்நிலையை பார்த்து தாங்க முடியாமல் அழுதுட்டேன். அப்போது என்னை அன்னை என்னை பார்த்து, நான் இறந்தா என்னை வந்து பார்க்க வேண்டாம், நீ நல்லா படித்து பெரிய ஆளாகி மேலே வா அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் அன்னை இயற்கை எய்திய தருணத்தில் என்னால் கல்லூரியிலிருந்து வர முடியலை, அடுத்த நாள் தான் வந்தேன். அதையும் முன்கூட்டியே உணர்ந்து கூறியிருக்கிறார் அன்னை. இயற்கையாகவே அனைவருக்கும் வயோதிகம் வருவது இயல்பு தான். அதில் அன்னை மட்டும் விதிவிலக்கானவர் இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அன்னையின் உடல்நிலையில் சிறிது சிறிதாக தொய்வு ஏற்பட்டு வயது காரணமாக நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக ஆனாங்க. அப்போது அன்னைக்கு 80 வயது நிறைவடைஞ்சிருந்துச்சு. படுத்த படுக்கையாக இருந்த நிலையிலையும் அவரை பார்க்க வரும் அன்பர்களை அடையாளம் கண்டு அவங்கள வாழ்த்தி மகிழ்ந்தாங்க. அன்பர்களிடம் தன் கை அசைவின் மூலம் சாப்பிட்டு விட்டு போங்க அப்படின்னு தன்னுடைய அன்பினை தெரிவித்து கொண்டே இருந்தாங்க. பல நாட்கள் படுக்கையிலேயே இருந்ததால் அவருக்கு படுக்கை புண் ஏற்பட்டுருச்சு. முதுநிலை பேராசிரியர் அங்கையர்கண்ணி அவர்கள் அன்னையின் படுக்கை புண்ணை சுத்தம் செஞ்சு மருந்து தடவி சேவை பண்ணாங்க. அப்போது அன்னை கையை ஆட்டுவாங்களாம். அன்னைக்கு வலிக்குதுன்னு நினச்சிட்டு இதோ முடிஞ்சிடும் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த சமயத்தில் அங்கே இருந்த மகரிஷி அங்கையர்கண்ணிட்ட இப்படி சொல்கிறாங்க. எப்படின்னா, அங்கையர்கண்ணி, அம்மா உன்னை பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? இவ்வளவு வேலைகளை சிரமப்பட்டு செய்றியே என்று உன்னை வாழ்க வளமுடன்னு வாழ்த்துறாங்க அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அன்னை லோகாம்பாள் நினைப்பதை கூட என்னன்னு படம் பிடித்து காட்டுற அளவுக்கு மகரிஷி அன்னையிடம் உயிர் கலப்பாக இணைஞ்சிருந்தாங்க என்பதற்கு இந்த காட்சியே ஒரு சாட்சி. தனக்கு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்த போதும் வலியில் உழன்ற போதும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்ச உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க அன்னை லோகாம்பாள் அம்மையார். மகரிஷி அவர்கள் டிசம்பர் மாதங்களில் ஆழியாறு அறிவு திருக்கோயிலில் ஆழியாறு அறிவு திருக்கோயிலில் ஒரு மாதம் மௌன நோன்பு எடுப்பாங்க. பயிற்சியும் நடந்து கொண்டிருக்கும். அன்னையின் உடல்நிலை பற்றி மகரிஷிக்கு நல்லா தெரியும். சிறிது சிறிதாக அன்னையின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமானது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகரிஷியின் உயிரில் கலந்து வேறு வேறு உடலாக இருந்தாலும் அகத்தால் ஒன்றாக வாழ்ந்த அன்னையின் உயிர் டிசம்பர் 24, 1994ஆம் ஆண்டு 6:40 மணி அளவில் அவருடைய உடலை விட்டு பிரிந்து சென்று இறைநிலையோடு ஒன்றிணைந்தது. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எழுதுவதற்கு எனது கைகள் நடுங்குகிறது, வார்த்தைகள் வர மறுக்கிறது. கண்ணீரோடு தொடர்கிறேன். அன்னை இறைநிலை அடைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி ஆழியாறு அறிவு திருக்கோயிலில் பயிற்சி அளித்து கொண்டிருக்கக்கூடிய மகரிஷிக்கு தெரிவிக்கப்பட்டது.
சற்றும் தாமதிக்காம மகரிஷி அவர்களும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பத்மஸ்ரீ திரு SKM ஐயா அவர்களும் உமா அக்காவும் விமானம் மூலம் சென்னை வந்து அடைந்தார்கள். மகரிஷியை மணந்த நாளிலும் விழா நாட்களிலும் சிரிச்ச முகத்தோட மாலையுடன் பிரகாசித்த அந்த ஒளி நிலா இன்று சிரிப்பு இல்லாமல் பேசாமல் வெறும் மாலையுடன் மரணத்தின் பிடியில் படுத்திருந்த அன்னையை பார்த்தவுடன் மகரிஷியின் கண்களில் அருவி போல கண்ணீர் பெருகி ஓடியது. அன்னையின் உயிரற்ற உடலை பார்த்து மகரிஷி குலுங்கி குலுங்கி அழுதார். மகரிஷிக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் அனைவரும் சோக கடலில் மூழ்கினாங்க. நமக்கெல்லாம் இழப்பு வந்தால் இறைவனிடம் முறையிடலாம். அந்த இறைவனுக்கே இழப்பு வந்தால் யாரிடம் முறையிட முடியும்? மகரிஷியின் பாதி உயிர் இழந்த நிலையில் கண்ணீருடன் அன்னையின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். மயிலானந்தன் ஐயாவும் உடனிருந்த குடும்ப உறுப்பினர்களும் உறவினர்களும் ஊர் மக்களும் ஆறுதல் சொல்லி தேற்றி தந்தைக்கு பக்கபலமாக இருந்தாங்க. சூரியனும் அந்த சோக காட்சியை காண முடியாமல் மறைய தொடங்கியது. இதன் அடுத்த பகுதியை நாம் மற்றொரு நிகழ்வில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.